வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து ஒரு 5 லட்சத்துக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு 6 கார்கள் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பெட்ரோல் காரும் வந்திருக்கு, எலக்ட்ரிக் காரும் வந்திருக்கு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கார் வாங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பட்ஜெட் பார்த்து தான் வந்து வாங்குவாங்க. அவங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளே வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிப்பாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து கார் வாங்க போகிறப்ப சேஃப்டியும் வந்து முக்கியம். இப்போ இந்தியாவில் விற்பனைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய கார்கள் எல்லாமே சேஃப்டி வைஸ் வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் முன்னாடி தான் வந்து கிராஷ் டெஸ்ட் அப்படிங்கிறப்ப இந்தியாவில் எந்த ஒரு காரையுமே வந்து டெஸ்ட் பண்ண முடியாது. பட் இப்போ இந்தியாவில் வந்து பாரத் NCAP வந்துருச்சு. அதனால் இந்தியாலையும் வந்து கார்களை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் வந்து கார் வாங்க போகிறப்ப சேஃபான கார்களையும் பார்த்து வாங்குங்க. இன்னொரு புறம் வந்து சேஃப்டி ஒரு சைடு இருந்தாலும் ஒரு டூ வீலர்லேயே போகிறப்ப அவங்களுக்கு வந்து பேக் பெயின், பாடி பெயின் இந்த மாதிரி வந்துருக்கலாம். ஒரு ஒய்ஃபு குழந்தைங்களாம் அழைச்சிட்டு போகிறப்ப கம்ஃபர்டபுளாக வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்காக வந்து காருக்கு வந்து அப்டேட் ஆவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் பட்ஜெட் விலையிலே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அந்த மாதிரி பட்ஜெட் கார்கள் நம்ம வந்து வாங்கும் பொழுது கார்களில் வந்து பேசிக்கான விஷயம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. பெரிய ஃபீச்சர்ஸ் எதுவும் இருக்காது, சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எதுவும் இருக்காது. அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு காரை வந்து டிரைவ் பண்ணும் பொழுது 1க்கு 2 முறை நம்ம வந்து கவனமாக போகணும், சேஃபாக வந்து போகணும். அந்த வகையில் இந்த லிஸ்ட்டில் வந்து முதல்ல நம்ம பார்க்க போகிறது மாருதியில் ஆல்டோ K10 car வந்து இருக்குது. ஜென்ரலாக வந்து ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் கார் வாங்க போகிறாங்க அப்படின்னாலே பெரும்பாலும் மாருதி கார்களை தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து சர்வீஸ் காஸ்ட் வந்து பெருசாக வைக்காது, மெயின்டெனன்ஸ் வந்து அந்தளவுக்கு செலவு வைக்காது, எல்லா இடங்கள்லையும் வந்து ஸ்பேர்ஸ் வந்து கிடைக்கும், சர்வீஸ் நெட்ஒர்க்கும் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதனால் மாருதி காருக்கு தான் போவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ மிடில் கிளாஸ் பீப்புளில் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முதல் காராக இதை தான் வாங்கியிருப்பாங்க, ஆல்டோ K10. இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து பேஸ் மாடலோட எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து 3,99,000 நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் தான். ஆன்ரோடு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இதை விட 50,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் வந்து அதிகமாக தான் வந்து வரும். பட் வந்து ஆன்ரோடு ப்ரைஸ் அப்படிங்கிறப்ப அது வந்து ஏரியாவை பொறுத்து, டீலர்ஸை பொறுத்து வந்து மாறும். பட் வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து மாற போகிறதில்ல. அதனால் எக்ஷோரூம் ப்ரைஸ் அடிப்படையில் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த கார் வந்து நல்ல மைலேஜும் வந்து கொடுக்கும். 24.39 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். 998 cc engine வந்து கொடுத்துருக்காங்க. 5 ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து வரும். பேஸ் மாடல் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வந்து வரும். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு அருமையான கார் அப்படின்னு சொல்லலாம். கொடுக்குற காசுக்கு வந்து ஒரு ஒர்த்தான கார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் ரெனால்ட்டில் குவிட் அப்படிங்கிற கார் வந்து இருக்குது. இந்த காரை பற்றி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு அண்டர் ரேட்டட் கார் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து பெருசாக வந்து காரோட டிசைன் வந்து நல்லாயிருக்கும், நல்ல இடவசதி வந்து இருக்கும். இருந்த போதிலுமே கூட வந்து பெருசாக மாருதி கார்களோடு வந்து போட்டி போடுற அளவுக்கு இந்த குவிட் காரோட சேல்ஸ் கவுண்ட் வந்து இந்தியாவில் வந்து கிடையாது. இல்லை ஆல்டோ K10லாம் வந்து வேணாம், எனக்கு வந்து டிசைன் வைஸும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க தாராளமாக வந்து குவிட்டுக்கு வந்து போகலாம். குவிட் காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த கார்லையும் 990 cc engine வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 5 ஸ்பீடு டிரான்ஸ்மிஷன், மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறாங்க. மைலேஜும் நல்லா கொடுக்கும். 21.46 கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,69,500 ரூபாயிலிருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு வந்து ஆல்டோ K10 விட வந்து விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே கூட டிசைன் வைஸ் வந்து கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் கார் மாதிரி லுக் வந்து நமக்கு வந்து வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து பஜாஜில் வந்து கியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் வந்து இருக்குது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கார் மாதிரி வந்து இருக்கும். பட் வந்து ஒரு காம்பாக்டான சைஸில் வந்து இருக்கும். நம்ம வந்து ஒரு பைக்கோட இன்ஜினை வச்சு ஒரு காரை வந்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத பஜாஜ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்தியாவில் வந்து டாட்டாவில் வந்து நானோ கார் வந்துச்சு. அந்த காருக்கெல்லாம் பெருசாக வந்து வரவேற்பு வந்து இல்லை. அந்த நானோ மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வந்து இந்த கியூட் அப்படிங்கிறது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா 216 சிசி இன்ஜின் தான். ஒரு பைக்கில் இருக்க இன்ஜினை வச்சு ஒரு காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம பஜாஜ் அப்படிங்கிறப்ப பைக்கில் கொடுக்கக்கூடிய டிடிஎஸ்ஐ இன்ஜின் தான் இந்த கார்லையும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 5 ஸ்பீடு டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். ஒரு டெய்லி கம்யூட் பண்ணுறதுக்கு ஒரு 2 பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கீங்க, சிட்டியில் இருக்கீங்க, ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா இந்த கார் தாராளமாக வந்து செட் ஆகும். இல்லை வயசானவங்க இருக்காங்க, ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு தான் வந்து போவாங்க அப்படிங்கிறப்ப இந்த கார் வந்து செட் ஆகும். 8 லிட்டர் வந்து ஃபியூவல் டேங்க் வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு மட்டும் இந்த காரை வந்து தாராளமாக நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ப்ரைஸும் வந்து நமக்கு வந்து கம்மி, 3,61,000 ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸில் வந்து இந்த கார் வந்து விற்பனையில் வந்திருக்கு. 30லேருந்து 35 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த கார் வந்து மைலேஜ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பஜாஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு வந்து இந்த காருக்கு வந்து ரீச் கிடைக்கல அப்படின்னாலுமே கூட நம்ம வந்து சிட்டிக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அங்கங்கே வந்து இந்த கியூட் காரை நம்மளால் வந்து பார்க்கவும் முடியுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் வந்து ஸ்ட்ரோம் மோட்டார்ஸ்லேருந்து R3 அப்படிங்கிற கார். இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஒரு எலக்ட்ரிக் காரு, 5 லட்சத்துக்குள்ளே விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு காம்பாக்டான எலக்ட்ரிக் காரு. இந்த கார் வந்து ஒரு கார்னு சொல்லிட முடியாது, ஏன்னா 3 சக்கரம் தான். ஃப்ரண்ட்டில் வந்து 2 வீல் இருக்கும், ரியரில் வந்து சிங்கிள் வீல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 2 பேர் போகிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு காரு. டிசைன் வைஸ் வந்து நல்லா அட்ராக்டிவான லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கலர்டு ஸ்ட்ரைப்ஸ் வந்து வருது. ரூஃப் வந்து ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து சைடு பேனல் நமக்கு இண்டிகேட்டர்லாம் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் லுக்கும் வந்து நல்ல ஒரு அக்ரெசிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு வைசர் செட்டப்போட வந்து வருது. ஒரு 2 பேர் வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கார். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பெரும்பாலும் மற்றவங்களாம் வரமாட்டாங்க, இவங்க ஒரு ஆளுக்காக வந்து கார் எடுத்துகிட்டு வந்து போவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சோலோவாக வந்து காரில் வந்து அதிகம் வந்து ட்ராவல் பண்ணுறவங்க, டெய்லி லாங் டிஸ்டன்ஸ் இல்லாமல் ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான கார்கள் வந்து ஏற்ற ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஒரு பட்ஜெட் ப்ரைஸ்லேயும் வந்து கிடைக்கும். 20.11 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சார்ஜ் பண்ணுற டைம்னு பார்க்குறப்ப 3லேருந்து 4 மணி நேரத்துக்குள்ளே வந்து ஃபுல் சார்ஜ் ஆயிரும். ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4,50,000 ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸில் வந்து கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து PMV EASE அப்படிங்கிற இன்னொரு காரு. இந்த காரும் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு எலக்ட்ரிக் கார் தான். இதுவும் வந்து ஒரு 2 சீட்டர் கார் தான். பட் வந்து முன்னாடி நம்ம பார்த்த கார் மாதிரி இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 4 வீல்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப காம்பாக்டான ஒரு சைஸில் வந்து இருக்குது. முன்னாடி ஒருத்தர் வந்து உட்காந்துக்கலாம், பின்னாடி ஒருத்தர் வந்து உட்காந்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த R3 பொறுத்த வரைக்கும் அது வந்து கொஞ்சம் நல்லா அகலமான கார். 2 பேர் வந்து பக்கத்து பக்கத்தில் டிரைவர் கோ டிரைவர் அந்த மாதிரி உட்கார்ற மாதிரி செட்டப்பில் வந்து இருந்துச்சு. பட் இப்போ இந்த ASE இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து முன்னாடி வந்து ஒருத்தர் டிரைவ் பண்ணவர் உட்காந்துக்கலாம், பின்னாடி வந்து இன்னொரு பேசஞ்சர் வந்து உட்காந்துக்கலாம். அந்த மாதிரி செட்டப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரு. நல்ல காம்பாக்டான ஒரு சைஸ்லையும் வந்து இருக்குது. 13.41 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு 4 மணி நேரத்தில் நமக்கு வந்து ஃபுல் சார்ஜ் ஆயிரும். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,79,000 ரூபா எக்ஷோரூம் ப்ரைஸு. அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் வந்து எஸ்பிரஸோ கார் வந்து இருக்குது. எஸ்பிரஸோ காரை பொறுத்த வரைக்கும் வந்து டிசைன் வைஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த காருக்கு வந்து ஒரு நியூட்ரலான ஒரு கமெண்ட்ஸ் தான் வந்து வரும். சில பேர் வந்து இந்த காரோட டிசைன் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இன்னும் கொஞ்சம் டிசைன் வைஸ் வந்து பெட்டராக மாருதி கொடுக்கலாமேங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு காரு, காம்பாக்டான சைஸில் இருக்கக்கூடிய ஒரு காரு. இந்த காரில் வந்து நமக்கு வந்து 998 சிசி இன்ஜின் தான் கொடுக்குறாங்க. நம்ம ஆல்டோ K10ல் பார்த்தா அந்த சேம் இன்ஜின் தான் பார்த்தீங்கன்னா எஸ்பிரஸோலேயே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு 5 பேர் உட்காந்து போகிற மாதிரி 5 சீட்டர் காரு, 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும் வந்து கொடுக்குறாங்க பேஸ் மாடலில். மைலேஜும் நமக்கு வந்து டீசெண்டாக கிடைக்கும். 24.4 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும். பேஸ் மாடலோட எக்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,27,000 ரூபாய். ஸோ திரும்பவும் வந்து சொல்கிறோம், இந்த மாதிரி வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கார் வாங்குறப்ப, ஓட்டுறப்ப, டிரைவ் பண்ணுறப்ப சேஃப்டிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ அவங்க ஆப்போசிட்டில் வரவங்க எப்படி வந்தாலும் நம்ம கவனமாக போகணும் அப்படிங்கிற மாதிரி சேஃபாக வந்து டிரைவ் பண்ணுங்கள்.